மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்தே and welcome to the show Manjal Veyil Maalai. எத்தனை எத்தனை ஷோ இருந்தாலும் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ எப்பவுமே ஒரு யூனிக்கான ஷோ தாங்க. எல்லா விதமான விஷயங்களையுமே வந்து ஒரு சேர நம்மளோட இந்த ஷோல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்னென்ன இந்த செக்மெண்ட்ஸ்ல காத்துட்டு இருக்குங்கிறது பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோவோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். எந்த ஒரு விஷயமே ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். அதை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ரொம்பவே ஈஸி ஆகிடும். ஸோ அதே மாதிரி விஷயம் தான் யோகாவும். ஆரம்பத்தில் கஷ்டம்னு நினச்சி நிறைய பேர் அதை ஸ்கிப் பண்ணிடுவாங்க. பட் அதை தான் பண்ணக்கூடாது. ரெகுலராக அதை ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அது மூலமாக என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ரியலைஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஆசனம் என்ன, என்ன பெனிஃபிட் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து சில ஆசனங்களை பார்க்க போகிறோம். இந்த ஆசனங்கள் கண்டிப்பாக பெண்கள் செஞ்சே ஆகணும். பெண்களில் வந்து சிறிய சிறியவர்களாக இருந்தாலும் சரி பெரியவர்களாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக அதை வந்து செஞ்சே ஆகணும். ஏன்னா அவங்களுக்காக அந்த யூட்ரஸ்க்காகவும் சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற சம்மந்தமான அது சம்மந்தமான பிரச்சனைகள் வரதா இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே வந்து நல்லாவே வந்து க்யூர் ஆகும். இப்போ ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். பயிற்சி ஒன்று ஃபஸ்ட்டு பார்ப்ப போ பார்க்க போகிறது வந்து சக்கி ஷாலாசனா. இதில் வந்து காலை வந்து நல்லா இப்படி விரித்து வச்சுட்டு கைகள் கோர்த்துட்டு அப்படியே வந்து நம்ம கைகளை வந்து இப்படி சுற்றி கொண்டு வர போகிறோம். கிளாக் வைஸில் வர போகிறோம். அதுக்கப்புறம் ஆன்டி கிளாக் வைஸில் வந்து வருவோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காலை முன்னோக்கி நீட்டிட்டு ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியிடலாம். ஒவ்வொரு காலை வந்து அப்படியே விரிச்சுக்கலாம். எந்த அளவுக்கு விரிக்க முடியுதோ அந்த அளவுக்கு வச்சுட்டாலே போதும். ரொம்ப விரிக்கணும்னு வந்து அவசியம் கிடையாது. இப்போ கைகள் வந்து முன்னோக்கி நீட்டிட்டு ரெண்டு கைகளுமே அப்படியே கோர்த்துக்கலாம். கோர்த்துட்டு இப்போ இடது காலில் இருந்து அப்படியே வந்து நம்ம வரப்போகிறோம். இதில் வந்து நம்மளோட கால் விரல்கள் வந்து மேல் நோக்கி பார்த்த மாதிரி இருக்கணும். அதே மாதிரி இங்கே கொண்டு வரணும். இங்கே கொண்டு வந்துட்டு முன்னோக்கி இப்படி வந்து அப்படியே வலது கால் மேலே பட்டு இப்படி பின்னோக்கி இப்படி வரணும். பின்னோக்கி இப்படி வரும்போது வந்து நம்மளோட கைகள் வந்து மடங்கக்கூடாது. நல்லா முதுகு மட்டும் இப்படி போயிட்டு அதுக்கப்புறம் இப்படி வரும். நல்லா ஒரு சர்க்கிள் மாதிரி கொண்டு வரணும். இப்படி ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு. இப்போ அப்படியே வந்து வலது பக்கத்துல இருந்து போக போகிறோம். ஆறு ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த சக்கிஷாலா ஆசனம் செய்யறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம கர்ப்பப்பைக்கு வந்து ரொம்பவே நல்லது. அதில் ரத்த ஓட்டம் வந்து நல்லாவே அதிகமாக போகும். சில பெண்களுக்கு வந்து சிறிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போவே செய்ய ஆரம்பித்தா மட்டும்தான் அப்போ அவங்க கூட அடுத்தது வந்து அடலன்ஸ் ஏஜோ இல்லை அடுத்த ஸ்டேஜுக்கு போகும்போதே வந்து அவங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அந்த சிறு சிறு கட்டிகள், இந்த நீர் கட்டின்னு சொல்லுவாங்க, அந்த ஃபைப்ராய்ட்ஸோ, அதுக்கப்புறமேட்டு அது வெளியில் வந்து அப்புறம் ஓவரீஸில் இருக்கும், ஓவரியில் இருக்க சிஸ்டோ, இந்த மாதிரிலாம் வரதுனால நிறைய பிரச்சனைகள் வருது. இதனால பார்த்தீங்கன்னா இர்ரெகுலர் பீரியட்ஸு, அதுக்கப்புறம் இன்ஃபர்டிலிட்டி, நிறைய பிரச்சனைகள் ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி வந்துகிட்டே இருக்குது. அதெல்லாம் வரத்துக்கு நம்ம முன்னாடியே வந்து ப்ரிவென்ஷன் பண்ணுறதுக்காக வந்து நம்ம இந்த மாதிரி ஆசனங்கள்லாம் வந்து நம்ம செய்கிறோம். இந்த இதை சக்கிஷாலா ஆசனம் இப்போ நம்ம ஒரு ஆறு முறை வந்து வலது பக்கமும் ஆறு முறை இடது பக்கமும் வந்து செஞ்சுட்டு இருந்தோம். அதை அப்படியே நம்ம முயற்சி செய்யும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே செட் செட்டாக பண்ண எல்லாமே எல்லா ஆசனங்களுமே நம்ம நிறைய டைம் செய்யும் போது மட்டும்தான் வந்து பலன்கள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ இந்த ஆறு ஆறு பண்ணோம் இல்லையா, அது ஒரு செட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஆறு ஆறு பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் மட்டும் இன்னொரு ஆறு. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதோட முழு பயன்கள் வந்து நமக்கு கிடைச்சிரும். இப்போது பயிற்சி இரண்டுக்கு வந்து போயிடலாம். இதுவும் வந்து ரொம்ப முக்கியமானது. கால்கள் முன்னோக்கி நீட்டிட்டு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடலாம். ஒவ்வொரு காலாக மடக்கிடலாம். வஜ்ராசனம். இதுலேருந்து கை முன்னோக்கி போயிட்டு இது வந்து பாலாசனா. பாலாசனாலேருந்து புஜங்காசனாக்கு வந்து போகும். மறுபடியும் பாலாசனா, புஜங்காசனா, பாலாசனா. இதில் பார்த்தோன்னா நம்மளோட அந்த கை பொசிஷனையும் இந்த கால் பொசிஷனையும் வந்து மாற்றவே கூடாது. உடம்பை மட்டும் நல்லா மடங்கிட்டு அப்படியே நல்லா முன்னோக்கி அப்படி போகணும். இதில் இன்னொன்று கூட கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தோம்னா நம்மளோட மூச்சை வந்து நல்லா இழுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு விடணும். அதாவது நம்ம தலை எப்போ மேலே போதோ அப்போ மூச்சை இழுக்கணும், தலை எப்போ கீழே வருதோ அப்போ வந்து மூச்சை விட்டுறணும். அதாவது வந்து புஜங்காசனால மூச்சை இழுத்துட்டு பாலாசனா வரும்போது வந்து நம்ம மூச்சை வந்து விட்டுறணும். இது அப்படியே தொடர்ந்து வந்து ஒரு ஐந்து முறையிலேருந்து பத்து முறை வரைக்கும் செஞ்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதே மாதிரி வந்து அது மாதிரி வந்து ஒரு மூணு செட்டு வந்து பண்ணணும். தளர்த்திக்கலாம். இந்த இரண்டு பயிற்சிகளை வந்து கொஞ்சம் செஞ்சு பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் கற்றுக்க நினைக்கிற பிகினர்ஸ்க்காகவே ரொம்ப ஈஸியான விஷயங்களா எடுத்து எடுத்து இவர் ஒவ்வொரு நாளும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இவர் செலக்ட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த டாபிக் என்ன அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அண்ட் எதை பற்றிலாம் பார்க்க போகிறோம், அதுக்கு முன்னாடி சின்ன ஒரு ரீகால் இல்லையா, சின்ன நினைவூட்டலோட நம்ம கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம எதை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம், காலங்கள், அதாவது நான் பேசுறதுக்கு எனக்கு ஈஸியாக ஒரு வழி கற்றுக் கொடுங்க அப்படிங்கிறது தான் நம்ம எதை பற்றி பார்க்குறோம் ஃபோக்கஸ்டாக காலங்கள், டென்சஸ் அப்படிங்கிறது. ஸோ நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அந்த பேசக்கூடிய விஷயங்களை ப்ரெசென்ட்ல இல்லை பாஸ்ட்ல இல்லை ஃபியூச்சரில் எப்படியெல்லாம் பேசலாம் அப்படிங்கிறது, அந்த காம்பினேஷன்ஸை வந்து பாசிட்டிவ், நெகட்டிவ் இல்லை கொஸ்டினா, இன்ட்ராகேட்டிவ், ஸோ அந்த மாதிரி நம்ம எப்படி பேசலாம். ஏன்னா நம்ம நார்மலாக தமிழில் பேசும்போது ஒரு ஃப்ளூயன்சியாக பேசுவோம், இல்லை நம்ம ஓன் மதர் டங்கில் பேசும்போதுமே ஒரு ஃப்ளூயன்சியாக பேசுவோம். ஸோ இடையில இந்த இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் அப்படின்னு வரும்போது ஸோ அந்த English ல பேசுறதுமே நான் என்னுடைய ஓன் மதர் டங் மாதிரி ஃப்ளூயன்ஸாக பேசணும். ஸோ அந்த ஃப்ளூயன்சிங்க்குன்னு நம்ம என்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ஃப்ளூயன்சிங்க்கு முக்கியமான ஒரே விஷயம் வந்து நிறைய ரீடிங் ப்ராக்டிஸ் எடுத்துக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா ரீட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பேசவும் வரும். பை the same way அந்த ரீடிங் மட்டும் இல்லாமல் நீங்கள் ரீட் பண்ணும்போது அந்த வார்த்தைகளுக்கான அர்த்தங்கள் புரிஞ்சு ரீட் பண்ணும்போது ஸோ நெக்ஸ்ட் டைம் யார்கிட்டயாவது பேசும்போது you can use the vocabulary. அந்த வெக்காபுலரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ அப்போ யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகிடும்னா ஒரு ஸ்டாண்டர்டைஸ்ட் ஆகிடும். ஓகே, இந்த மாதிரி இடங்கள்ல இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டர்டைஸ்ட் ஆகிடும் இல்லையா. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான ரூல் என்ன, இன்னைக்கான டென்ஸ் என்ன, எப்படி சென்டென்ஸ் எழுத போகிறோம் அப்படின்னா காலங்களில் நம்ம ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ், நம்ம கிட்ட டுவெல் கைண்ட்ஸ் ஆஃப் டென்ஸ் இருக்கு இல்லையா, அதில் எக்ஸ்க்ளூசிவாக இதை பற்றி பார்த்துட்டு இருக்கோம், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். அதுலையுமே நெகட்டிவ் சென்டென்சஸ் பார்க்குறோம் இல்லையா. ஸோ அப்போ இந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்ல நெகட்டிவ் சென்டென்சஸ்ல எப்படி நம்ம எழுதலாம், என்ன மாதிரியான ஒர்க் ஃபார்ம், என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸை பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு சொல்லி தருவாங்க. ஸோ இன்னைக்கு பார்க்க போகிற டென்ஸ் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதை வந்து நெகட்டிவ்ல சொல்லக்கூடியது. நெகட்டிவ்னும் போது which is indicate not. So verb அப்படின்னு எடுக்கும் போது V one, V two, V three, அதாவது talk, talked, then V த்ரீமே டாக்டுங்கிறது தான். ஸோ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா இந்த எல் இங்கே இடையில இருக்கிறதால டால்க் அப்படின்னு சொல்லுவாங்க, கிடையாது. So there is a two pronunciation. T A L K அப்படின்னா டாக், அதாவது நம்ம பேசுறது. இந்த டால்க்குன்னு சிலர் ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா டிஏஎல்சி, அதாவது நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஃப்ரேக்ரன்ஸ் பவுடர். ஸோ அதுதான் டால்க்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல வரும்போது நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, எல்லை வந்து அழுத்தக்கூடாது. ஸோ எல் வந்து உங்களுக்கு சைலண்டாக இருக்கும். ஸோ அப்போ இங்கே டாக் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. டாக் அப்படிங்கிறது வந்து பேசு. ஸோ இதுவே டாக்டு அப்படிங்கும் போதும் இல்லை டாக்டு இங்கே வி த்ரீல வரும்போதும் என்ன சொல்றாங்கன்னா பேசினார் இல்லை பேசியது.
அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அப்போ டாக், டாக்டு, டாக்டு, பேசி, பேசினார் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கு. அப்போ ஒரு ஆக்ஷன் ரெடி ஆயிடுச்சு இல்லையா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சப்ஜெக்ட் ரெடி பண்ணலாம். ஸோ நம்ம கிட்ட என்னெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் இருக்கு? இந்த I, we, you, he, she, they, it. So இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க? சப்ஜெக்டோட ரோல்ல இருக்காங்க. ஸோ வேர்ப் ஆக்ஷன்ஸ் எல்லாம் ரெடியா இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா ஃபியூச்சரோடைய ரூல் எழுத போறோம். ரூல்னு வரும்போது subject plus will or shall plus, because நம்மளோட ரூல் பிரகாரம் ஃபியூச்சர் இல்லையா, future will or shall, negative வரும்போது not, perfect வர்றதால have. As well நம்ம என்ன பண்ணணும்? ஆக்ஷனை பெர்ஃபார்ம் பண்ணணும். So V three past part. So நமக்கு என்ன ஆயிடுச்சு? ரூல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சென்டென்ஸ் என்ன பண்ண போகிறோம்? ஜஸ்ட் சப்ஸ்டியூட் தான் பண்ண போகிறோம். ஸோ ஒரு சப்ஜெக்ட் ஐன்னு எடுக்கிறேன். Will, so I will not, இதை I will நாட்னு சொல்லலாம், இல்லட்டா I won't அப்படின்னு சொல்லிக்கலாம் ஷார்ட்கட்ல. ஓகே, இது will not உடைய ஷார்ட் ஃபார்ம் won't. So அப்போ I will not have V three வந்து டாக்ட். ஸோ அப்போ I will not have talked அப்படின்னா நான் பேசியிருக்க மாட்டேன். ஓகேயா? ஸோ அப்போ யார் கூட அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்கன்னா சொல்லிக்கலாம். இல்லை இது அப்படியே ஷார்ட்டாக I will not talked அப்படின்னா நான் பேசியிருக்க மாட்டேன் அப்படிங்கிறது. இப்போ நான் என்ன பண்ணுறேன்? I will not talked I mean to Mary அப்படின்னு எடுக்கிறேன். ஸோ அப்போ நான் என்ன பண்ணல, மேரியோட நான் என்ன பண்ணிருக்க மாட்டேன், பேசியிருக்க மாட்டேன் அப்படிங்கிறது தான். ஸோ நான் மேரியுடன் என்ன பண்ணியிருக்க மாட்டேன், not have talked இல்லையா, பேசி பேசி இருக்க. இங்க வந்து ஐ இருக்கு. ஐனா யார் இண்டிகேட் பண்ணும்? நான், அதாவது ஒருத்தர் இல்லையா? ஸோ அப்போ மாட்டேன். ஸோ அப்போ நான் என்ன பண்ணிருக்க மாட்டேன், மேரியுடன் பேசியிருக்க மாட்டேனுங்கிறது தான். ஸோ நம்ம பேசுறது வந்து அதாவது ஸ்பீக், டாக், இது ஏற்கனவே ரெண்டு இடத்துல நான் உங்களுக்கு டிஃப்ரென்ஷியேட் காமிச்சிருக்கேன். ஸ்பீக் அப்படின்னு வரும்போது நம்ம என்ன பண்றோம், ஒருத்தர்கிட்ட பேசுற போதும். டாக் அப்படிங்கும் போது எய்தர் இன்னொருத்தர்கிட்ட நான் அவங்ககிட்ட பேசினேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லட்டா நான் வந்து குரூப்பா பேசிட்டு இருக்கிற இடத்துல டாக் சொன்னாலும் சரி. ஸோ டாக்குன்னும் போது நிறைய பேரை இண்டிகேட் பண்றதோ இல்லை முடிய முடிஞ்சதை சொல்லக்கூடியதோ, ஸோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் டாக் அப்படிங்கிறது வரும். ஸ்பீக்குன்னும் போது you can use generally, டைரக்டாவே சொல்லலாம். I speak, you speak, she speaks, அந்த மாதிரி நம்ம சொல்லிக்கலாம்.
ஸோ இப்போ இந்த டாக் அப்படிங்கிறத வந்து டாக்டுன்றதுல வந்து இடி மட்டும் தான் நம்ம சேர்ப்போம். ஸோ ஐஎன்ஜி வரும்போது தான் டாக்கிங், அதாவது கண்டினியூஸ்ல வரும்போது உங்களுக்கு டாக்கிங்ன்றது வரும். ஸோ இதுவே உங்களுக்கு வந்து இடி ஃபார்ம்ல வரும்போது டாக்டு அப்படிங்கிறது வரும். இதை நீங்க அப்படியே ஜென்ரலாகவே பேசலாம். ஸோ இதுல வந்து ஷல் யூஸ் பண்ண முடியும்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம். I shall not have talked to Mary, நான் மேரியிடம் பேசியிருக்க மாட்டேன் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ஷல் will அப்படிங்கிறது வந்து ரெண்டுமே ஒன்று தான். So which is on future அப்படிங்கும் போது இதுவா அதுவா, அப்போ இது போட்டால் இதுக்கு வேற அர்த்தம், அதுக்கு போட்டால் அது வேற அர்த்தம், அப்படியெல்லாம் கிடையாது. அதே மாதிரி நெகட்டிவ்ல வருதுன்னும் போது இந்த ஓன்ட்டுங்கிறதுமே உங்களுக்கு ஒரே அர்த்தங்கள் தான். அப்போ நீங்க என்ன பண்ணலாம், ஒரே சென்டென்ஸ்குள்ளார மூணு விதமா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். Will not and shall not அப்படிங்கிறத நீங்க பயன்படுத்தி பேசிக்கலாம், எழுதிக்கலாம். ஓகே, ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம், இன்னைக்கான ரூல் வச்சு நம்ம சென்டென்சஸ் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் கிளாஸ்ல நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸ் அண்ட் ரூலோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நம்மளோட இந்த therinthu kolvom செக்மெண்ட் மூலமா ஒவ்வொரு நாளும் நிறைய விஷயங்கள் வந்து கத்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாருங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். மவுண்ட் எவரெஸ்ட்டை கிளைம் பண்ணுன்றது நிறைய ட்ரெக் போறவங்களுடைய கனவா இருக்கும். ஏன்னா எல்லா மவுண்டனையும் ஏறுறோம், அதே மாதிரி மவுண்ட் எவரெஸ்ட்டை ஒரு தடவையாவது நம்ம கிளைம் பண்ணிடணும்ப்பா அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. ஆனா அது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு உடல் வலிமையும் மன வலிமையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ரொம்ப சீக்கிரமா பண்ணக்கூடிய விஷயமும் கிடையாது. அதுக்கு டியூரேஷனும் ரொம்ப அதிகமா நடக்கும். ஆனா அந்த டைம்ல இப்போ மேலே ஏறுற வரைக்கும் நம்ம எந்த விதமான அசிங்கமுமே அங்கே பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அங்கே ரூல்ஸுமே இருக்குது. அதுக்கு நீங்கள் டெபாசிட் அமௌண்ட்டும் கட்டணும். எதுவாக இருந்தாலும் சரி அழகாக ஒரு பேக்கில் போட்டு அமலேக்கா கொண்டு வந்துடணுமே தவிர்த்து அங்கே நம்ம எதையுமே பண்ணக்கூடாது. அப்படி கொண்டு வந்தால் மட்டும்தான் அவங்க அந்த டெபாசிட் அமௌண்ட்டையே நமக்கு ரீஃபண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மவுண்ட் எவரெஸ்ட் அதை க்ளீன் பண்ணுறதுலாம் சாதாரண விஷயமே கிடையாது. அதை இப்போ ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக வச்சுருக்காங்க. ஆனால் அது ரொம்ப சீக்கிரமாவோ இல்லை ரொம்ப ரொம்ப அதிகமாகவோ அது பொல்யூட் ஆயிடுச்சு அப்படின்னா, அது ரொம்ப அசிங்கமாயிருச்சு அப்படின்னா அதை க்ளீன் பண்ணுறதே ஒரு பெரிய டாஸ்க்காக போயிடும். அதனால இதை புரிஞ்சுக்கிட்டு முன்னாடி இருந்தே அந்த கவர்மெண்ட் இதையே தான் இனிஷியேட் பண்ணிட்டு இருக்காங்க. எப்போவுமே அங்கே போனால் ப்ராப்பர் ஹைஜீனை மெயின்டைன் பண்ணும். நாற்பத்தஞ்சு நாள் ஆகும் மொத்தமாக அந்த மவுண்டெயினை கிளைம் பண்ணி உச்சிக்கு போகணும்னா. ஸோ அது வரைக்கும் எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணும் அப்படின்றதெல்லாம் சாதாரண விஷயமா? ஹெவி டாஸ்க் தானே. அமேசான் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெரிய காடு, அங்கே எது வேணாலும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. இந்த செடி கொடி தாவரங்கள், மருத்துவத்துக்கு தேவையான மூலிகைகள் எதா இருந்தாலும் அமேசான் காட்டில் கிடைக்கும்பா, அங்கே எல்லாம் இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க? ஏன்னா அந்த அளவுக்கு அமேசானுடைய பரப்பளவு அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவுடைய பரப்பளவு எந்த அளவுக்கு இருக்கோ அதை விட ஒரு ரெண்டரை மடங்கு பெருசாவே அமேசான்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதி இது மட்டுமே இருக்கும். அப்ப எவ்வளோ பெருசா இருக்கும் பார்த்துக்கோங்க மொத்தம் அமேசானும் அப்படின்னு தான் சொல்றாங்க.
இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுமே, நிலவாழ் உயிரினங்களுமே நம்மளால அமேசான்ல பார்க்க முடியும். அந்த அளவுல தான் அமேசானே வடிவமைக்கப்பட்டிருக்கு. கடல்வாழ் உயிரினங்களா இருந்தாலும் சரி, ஏன்னா அங்கேயும் நிறைய நதிகள் இருக்கு, நீர்வீழ்ச்சி இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அங்க கடல் சார்ந்த கடல்வாழ் உயிரினங்களும் நிறைய இருக்கு. அண்ட் மரங்கள் நிறைய இருக்கு. எல்லா வகையான மரங்களுமே இந்த உலகத்துக்கு தேவையான அத்தியாவசிய மரங்கள் எல்லாமே இருக்கு. இன்கேஸ் நம்மளுடைய மீதம் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் பஞ்சம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அமேசான்ல இருந்து கொண்டு வந்து மறுபடியும் இங்க வைக்கலான்ற அளவுக்கு எல்லா தாவரங்களும் எல்லா மரங்களுமே அங்க இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது போக நம்ம உலகத்துல சுவாசிக்கப்படக்கூடிய இருபத்தஞ்சு சதவீதமான ஆக்சிஜன் அமேசான் காடுகள்ல இருந்து தான் மனிதர்களுக்கு கிடைக்குது, உயிரினங்களுக்கு கிடைக்குது. இந்த மாதிரியான ஒரு விஷயம் நிஜமாவே அந்த அமேசான் காடுனால மட்டுமே தான். அந்த காடை யாரும் பெருசா யாராலையும் தொட முடியல அப்படின்றதுனால தான் இப்பவும் அந்த காடு காடாவே இருக்கு அப்படின்னு நம்பலாம். ஒரு மனிதனா காதால நம்ம கேட்கறத விட கண்ணால நம்ம பார்க்கறது ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஃபாஸ்டா இருக்கணும்னா இப்போ ஒரு ஆக்டிவிட்டி நடந்துட்டு இருக்கு, நானே உங்க முன்னாடி பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா நான் பேசுறது நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க, அது மேபி உங்களுக்கு ஸ்லோவா இருக்கலாம். ஆனா நீங்க என்ன பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப ஃபாஸ்டா நடக்கும். ஆனா இது எல்லாத்தையுமே சிங்க் பண்றது நம்ம பிரெயினோட வேலை. இப்போ நான் பேசுறதும் பார்க்கறதும் தனித்தனியா இருந்துச்சு அப்படின்னா என்ன சொல்ல வராங்கன்னே புரிஞ்சுக்க முடியாது இல்லையா? அதனால பார்க்கறத ஸ்லோ டவுன் பண்ணி நம்ம பேசுறதோட சிங்க் பண்றதே நம்ம பிரெயினோட பெரிய வேலை அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் நம்ம சிங்காக யாராவது பேசுனாங்கன்னா சடனாக பார்க்க முடியுது, இல்லை ஒருவேளை வீடியோ பார்க்கும்போது அந்த இடத்துல லேக்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதுக்கு காரணமும் நம்மளுடைய பிரெயின் தான். நம்மளால எப்படி டேஸ்ட்டை உணர முடியுது ஏதோ ஒரு ஃபுட்ல அப்படின்னு சொன்னா அதுக்கு நாக்கு தான் காரணம்னு நச்சுன்னு சொல்லிடுவோம். ஆனா நாக்கு மட்டும் காரணமா அப்படின்னு கேட்டா அங்கதான் கொஸ்டின் மார்க். நாக்குல இருக்கக்கூடிய டேஸ்ட் பட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த டேஸ்ட் பட்ஸ் தான் என்ன டேஸ்ட்ன்றதை டிடெக்ட் பண்ணும். ஆனா இதோட முடிஞ்சிடல, நம்மளுடைய வாயில இருக்கக்கூடிய மேல் பகுதி இருக்கு இல்லையா, அதுவும் டேஸ்ட்டை உணர்றதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு சென்சரி ஆர்கன் தான் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்மளுடைய த்ரோட் அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுவும் டேஸ்ட் பண்றதுல ஒரு முக்கியமான பார்ட்டை ப்ளே பண்ணுது. கூட நம்மளுடைய வயிறு என்னதான் நம்ம சாப்பிட்டு உள்ளே போனாலும் அதுக்கப்புறமாவும் அதனால நம்ம டேஸ்ட்டை ஃபீல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் நாக்கு மட்டுமே டேஸ்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நிறைய ஆர்கன்ஸ், நிறைய பார்ட்ஸ் அதுக்காக வேலை செய்யுது. அதுதான் உண்மை. ஆயிரக்கணக்கான அடிகள்லாம் தாண்டி கமர்ஷியல் ஃப்ளைட்ஸ் எல்லாம் பறக்குது. ஆனால் அப்படி பறக்கும்போது ஒரே மாதிரியான வெதராக இருக்குது கிடையாது. இடி இடிக்கும், மின்னல் வரும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆனால் எல்லா ஃப்ளைட்லேயும் ஒரு தடவையாவது கண்டிப்பாக இடியோ மின்னலோ விழுந்திருக்கும். ஆனால் அந்த ஃப்ளைட்டுக்கு எதுவுமே இருக்காது. ஏன்னா அது எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுற மாதிரியும் ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரியும் தான் ஃப்ளைட்டோடைய ஸ்ட்ரக்சரே இருக்கும். கூட அந்த மாதிரி மெட்டீரியலில் தான் அதை உருவாக்கியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான இயற்கை சீற்றழிவுகள்லாம் வரும்னு தெரிஞ்சுதானே நிறைய விஷயங்களை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃப்ளைட்டை உருவாக்குற மெட்டீரியல் மட்டும் கிடையாது, அது எந்த பகுதியில் படும், எந்த பகுதியிலேருந்து பட்டால் எந்த பகுதிக்கு போகும் அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான ஷாக் அப்சார்பருமே ரெடி பண்ணியிருப்பாங்க. அதனால தான் ஒரு பெரிய அதிர்வு கூட நமக்கு தெரியாமல் இருக்கும் ஃப்ளைட் ஜேர்னியில். இப்போ கொஞ்ச நாளாக தான் நம்ம எல்லாரும் இந்த டை கட்டுற விஷயத்தையே பார்க்கறது கிடையாது. ஏன்னா டை கட்டுறதுனால பிளட் சர்க்குலேஷன் நம்மளுடைய பிரெயினுக்கு போகிறது கம்மியாகுதுன்னு சொல்றாங்க. நிறைய ஸ்கூல்ல முன்னாடி டை ரொம்ப மேண்டட்டரி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
நிறைய ஆஃபீஸ்லலாம், அதாவது கார்பரேட் கம்பெனிலலாம் டெஃபினட்டாக டை வேர் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கொஞ்ச நாளாக யாரை பார்த்தாலும் யாருமே டை வேர் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கப்புறமா தான் சயின்டிஃபிக்காக நிறைய விஷயங்கள் ப்ரூவ் ஆயிருக்கு. என்னென்னா டை நமக்கு ரொம்ப இறுக்கமாக கட்டுறதுனால நார்மலாக நம்மளுடைய பாடி நம்மளுடைய பிரெயினுக்கு தள்ளுற பிளட்டை விட ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ் ஆஃப் பிளட் மட்டுமே தான் பிரெயினுக்கு போயிருக்கு. Seven point five percentage of blood circulation கம்மியாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க டை கட்டும்போது. அதனாலேயே இந்த டையை அவாய்ட் பண்ணும் அப்படின்றதுக்காக இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த டை மேட்ரியை அவாய்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப ரொம்ப ஒகேஷ்னலாக தேவைப்பட்டால் மட்டும் கட்டுறது ஓகே. ஆனால் ரெகுலர் யூசேஜில் கண்டிப்பாக டையை யூஸ் பண்ணக்கூடாது. ஒகேஷ்னலாக எப்பயாச்சும் டை கட்டுறதுன்றது ஓகே, ஆனால் ரெகுலர் யூசேஜுக்கு கண்டிப்பாக டையை யூஸ் பண்ணக்கூடாது. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
Finally நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.